ஒரு இடத்த புதுசா வாங்கும் போது அந்த இடத்த பத்தின சில விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல நீங்க வாங்க போற அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போங்க. அதுக்கப்புறம் இந்த ஆப்பை உங்க போன்ல இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் உங்க போன் நம்பர் கேட்கும். போன் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடுல கீழே அடியில இந்த மாதிரி ஒரு புள்ளி இருக்கும், அதை தொட்டுருங்க. இதை தொட்ட உடனே மேப்ல நீங்க நிக்கிற இடத்த இந்த மாதிரி ப்ளூ கலர்ல காட்டும். அதுக்கப்புறம் அந்த மேப்லயே அந்த ப்ளூ கலர் இடத்த நல்லா ஜூம் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நீங்க நிக்கிற ப்ளூ கலர் பாயிண்ட மேப்ல ஒரு தடவை தொட்டுருங்க. இப்போ ஒரு 30 செகண்ட் கழிச்சு இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி தனியா ஹைலைட் ஆகி காட்டும். அடுத்ததா கீழே இருக்கிற FMB sketch அப்படிங்கறத தொடுங்க. இப்போ நீங்க வாங்கக்கூடிய இடத்தோட FMB வரைபடம் ஸ்கிரீன்ல காட்டிடும். இந்த வரைபடத்தில் இருக்கிற சில விஷயங்களையும் நீங்க பேப்பர்ல எழுதி வச்சுக்கணும். அது என்னன்னா உங்க இடத்தை சுத்தி நாலு பக்கமும் என்னென்ன சர்வே நம்பர் இருக்கு அப்படிங்கறத ஒரு பேப்பர்ல எழுதணும். பேப்பர்ல எழுதும் போதே வடக்கு பக்கம் என்ன சர்வே நம்பர் இருக்கு, தெற்கு பக்கம் என்ன சர்வே நம்பர் இருக்கு, அதே மாதிரி மேல் பக்கம் என்ன சர்வே நம்பர் இருக்கு, கீழ் பக்கம் என்ன சர்வே நம்பர் இருக்கு அப்படிங்கறதையும் தெளிவா எழுதணும். அதே மாதிரி இந்த FMB வரைபடத்தை பார்த்து இன்னொரு விஷயமும் கண்டிப்பா எழுதணும். அது என்னன்னா நாலு பக்கமும் உங்களுக்கு அளவு எவ்வளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கறதையும் கண்டிப்பா எழுதிக்கங்க. இப்போ உங்களுக்கு இடத்த காட்டின அந்த புரோக்கர் கிட்ட போயிட்டு ஐயா பத்திர ஜெராக்ஸ் கொடுங்கன்னு கேளுங்க. இப்போ நீங்க இந்த ஆப்பை பார்த்து பேப்பர்ல எழுதி வச்சீங்க பாத்தீங்களா, இந்த தகவல்கள் எல்லாமே புரோக்கர் கொடுத்த பத்திரத்துல சரியா இருக்குதா அப்படிங்கறத கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுங்க. இந்த ஆப்போட பேரு தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ.